ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்களேன்.
திரைப்படங்கள்ல தான் தெலுங்கு படத்தை ரீமேக் பண்ணி தன் காலத்தை ஓட்டினார் அப்படின்னு பார்த்தா அரசியல் மேடையிலயும் தெலுங்கு ரீமேக் தானா? சரி, காப்பி தான் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அதையாவது ஒழுங்கா திருத்தமா செய்ய தெரியுதா? இந்த வாசகங்களை சொன்னது Lord Alfred Tennyson, William Blake கிடையாது. காப்பி அடிக்கிறது கூட ஒழுங்கா பண்ண தெரியல, இதுல வெற்றி தலைவர்னு அடைமொழி வேற. சும்மாவா சொன்னாங்க தமிழக வெத்து கழகம்னு?
தவெக தலைவர் vijay அவர்கள் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற எனக்கு ஆசையே கிடையாது. கடைசி வரைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கணும்னு சொல்லாம சொல்றாங்க.
இன்னைக்கு சி ஓட்டர் ஒரு சர்வே ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டுல அடுத்த முதல்வருக்கான பந்தயத்தில் யார் முன்னணியில் இருக்கிறாங்க அப்படின்னு. இதுல முதலிடத்தில் இருக்கக்கூடியவர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு எழுபத்தி ஏழு சதவிகிதம். அடுத்த இடத்தில் ஆச்சரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தவேகாவை சேர்ந்த வாரிசு நடிகர் vijay அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு. அவருக்கு பதினெட்டு சதவிகிதம்.